இந்த இயக்கம் புரட்சித் தலைவரால் உருவாக்கப்பட்டு அவர் சந்தித்த வேதனைகள், சோதனைகள், பின்பு மாண்புமிகு அம்மா அவர்களால் அவர்கள் பொதுச் செயலராக மாண்புமிகு அம்மா முப்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்திற்கு ஆற்றிய சேவைகள், தியாகங்கள். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் புரட்சித் தலைவர் காலத்தில் அவரோடு உடனிருந்து பணியாற்றியவர்கள், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களோடு உடனிருந்து பணியாற்றியவர்கள், சற்று விலகி இருப்பவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இயக்கத்தை பலப்படுத்த வேண்டிய ஒரு நிலை இன்றைக்கு இருக்கிறது என்பதனை அனைவரும் நன்றாகவே அறிந்திருக்கிறோம் என்பதை அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த இயக்கத்தை மீண்டும் ஒரு புத்துணர்ச்சியோடு எடுத்துச் செல்வதற்கு உரிய வழிவகைகளை காண வேண்டும் என்று சொன்னால், தொடர் தோல்விகளை இப்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதிலிருந்து நாம் மேலே எழும்ப வேண்டும் என்று சொன்னால், தலைவர் காலத்திலும் மாண்புமிகு அம்மாவிடத்திலும் இந்த இயக்கத்திற்கு உறுதுணையாக இருந்து இந்த இயக்கத்திற்கு தியாகங்கள் பல செய்தவர்கள் அவர்கள் ஆலோசனைகளை பெற்று இயக்கத்தை வழிநடத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையாக இருக்கிறது.